துர்காவோட இந்த நிலைமைக்கு நானே ஒரு காரணமாயிட்டேன். எப்படியாவது துர்காவுக்கு மறுபடியும் கண் பார்வையை திரும்ப கொண்டு வந்துடணும். துர்கா, ஏய் உட்காரு, பரவாயில்ல.
சின்னையா,
துர்கா, என்னை மன்னிச்சிடு துர்கா. உனக்கு இப்படி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னோட உயிரை காப்பாத்தின உன்னை இந்த நிலைமையில பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு துர்கா.
ஏன் சின்னையா நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? எனக்கு இப்படி ஆனதுக்கு பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்களும் எங்க கூட அந்த கழுகு மலைக்கு வந்ததால மட்டும்தான் நான் உயிரோடவே இருக்கேன். நீங்க அவ்வளோ தூரம் போக வேண்டாம்னு சொன்னீங்க. ஆனா உங்க வார்த்தையை மீறி கௌரிக்காக தான் நான் அங்க போனேன். இதுல உங்க தப்பு என்ன இருக்கு? நீங்க எதுக்காக மன்னிப்பு கேக்குறீங்க சின்னையா?
துர்கா, நீ ஆயிரம் தான் சமாதானம் சொன்னாலும் என் மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குது.
சின்னையா, நம்ம வாழ்க்கையில எப்போ எந்த விஷயம் எப்படி நடக்குங்கிறத நாம முடிவு பண்ண முடியாது. நமக்கு மேல ஒரு தெய்வ சக்தி இருக்கு. அதுதான் எல்லாத்துக்கும் ஒரே காரணம்.
வார்த்தைக்கு வார்த்தை நீ கடவுளை பத்தி பேசுறியே, ஆனா உனக்கு இப்படி ஒரு ஆபத்து வரப்ப எந்த கடவுளும் வந்து உன்னை காப்பாத்தவே இல்லையே.
யாரு சொன்னது சின்னையா? என்னை காப்பாத்த வந்த கடவுளே நீங்க தான். நீங்க இருக்க போய் தானே என்னை அங்க இருந்து தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தீங்க. இல்லனா அந்த காட்டிலே என்னோட கதை முடிஞ்சிருக்கும் சின்னையா.
இப்ப கூட என் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும் துர்கா.
சின்னையா, கண்டதே நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காம நிம்மதியா தூங்குங்க. எனக்கும் தூக்கம் வருது சின்னையா. தூங்கி எழுந்திரிச்சிட்டா எல்லாம் சரியாயிடும்.
துர்கா, நீ இப்ப என்ன பண்ற?
ஏன் சின்னையா, என்னாச்சு?
இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன், இப்ப என்ன பண்ற?
கீழே பெட்ஷீட் விரிச்சு தூங்க போறேன் சின்னையா.
அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம். இனிமே நீ எப்பவுமே பெட்ல தான் படுத்து தூங்கணும். தரையில நான் படுத்துக்கிறேன்.
சின்னையா, என்ன நீங்க தப்பா எடுத்துக்கலனா உங்ககிட்ட மட்டும் நான் ஒண்ணு சொல்லவா?
சொல்லு துர்கா.
சின்னையா, நீங்க எப்பவும் போல நீங்களா இருங்க சின்னையா. அதான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால நீங்க பெட்ல படுத்து தூங்குங்க, நான் தரையில படுத்துக்கிறேன்.
இல்ல துர்கா, உனக்கு பார்வை வேற சரியில்லை.
சோ அதனால நீ பெட்ல படுக்கிறது தான் கரெக்ட்.
சின்னையா, எனக்கு பார்வை சரியில்லாம இருக்கலாம், ஆனா என்னோட மனசு எப்பவும் போல சரியாதான் இருக்கு.
அப்போ நான் சொல்றத நீ கேட்க மாட்ட, அப்படிதானே துர்கா?
ஐயோ சின்னையா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. எப்பவுமே நான் தரையில படுத்தே பழகிட்டேன். இப்ப எனக்கு தரையில படுக்கிறது புதுசு கிடையாது. ஆனா நீங்க எப்பவும் மெத்தையில படுத்து பழகிட்டீங்க. அதனால நீங்க தரையில படுக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால நீங்க மெத்தையிலே படுத்துக்கோங்க சின்னையா.
துர்கா, அது ஒண்ணு எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நீ உண்மையிலேயே என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தேன்னா நீ முதல்ல பெட்ல போய் படு.